Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அந்த டாக்டர்கிட்ட என்னோடய ஒய்ஃபை எப்படியாச்சும் வந்து காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த டாக்டர் வந்து யூஎஸில் எனக்கு செமினார் இருக்குது, அதுவும் நிறைய டாக்டர்ஸ் வருவாங்க, நிறைய புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக தான் நான் போகிறேன், அதுவும் இல்லாமல் இதுக்கு 50 லட்ச ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக், நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா இந்த 50 லட்சத்தை நான் உங்களுக்கு தரேன், தயவு செஞ்சு என்னோடய ஒய்ஃப் வந்து காப்பாற்றி கொடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டர், நான் பணத்துக்காக எதுவுமே சொல்லவே இல்லை, ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, சரி உங்களுக்காக நான் வரேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் ரொம்ப thanks டாக்டர்னு சொல்லிட்டு டாக்டரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. ரேவதியும் செக் பண்ணி பார்த்துருவார் டாக்டர். வெளியே வரும்போது எல்லாரும் என்னாச்சுன்னு கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, உங்கள் பொண்ணோட உடம்புல இருக்க அந்த புல்லட்டை எடுக்கணும், அதுவும் 4 மணி நேரத்துக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ராஜராஜன், சரி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிடுங்களேன் டாக்டர் அப்படின்வாங்க. இல்லை, பிளட் குரூப் வந்து ரொம்ப ரேரான பிளட் குரூப், நம்ம ஹாஸ்பிட்டலில் அவைலபிளாக இல்லை, நீங்கள் பிளட்டை வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன பிளட் குரூப்னு எல்லாரும் கேட்கும்போது பாம்பே OH பிளட் குரூப் தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரி, டாக்டர் எங்கள் வீட்டில் இருக்க யாருக்குமே இந்த பிளட் குரூப் கிடையாது, நான் வெளியில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்வாங்க. டாக்டரும் வந்துட்டு நான் வெளியில் இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் சொல்லியிருக்கேன், அதனால் உங்களால் முடிஞ்சால் சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் யாருமே வந்து இல்லை இல்லைன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு உள்ளே வருவார். என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு ராஜராஜன் கேட்கும்போது யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு பரமேஸ்வரி பாட்டி அவங்க சாமியார் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு ராஜராஜன் கிட்ட, இவங்க ரொம்ப தீவிரமான சாமி பக்தி உள்ளவங்க, முருகர் பக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்குது, இவங்க கையால் ரேவதிக்கு விபூதி வச்சு விட்டால் கண்டிப்பாக ரேவதி பொழைச்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட சந்திரா வந்துட்டு, ஏன் இவங்க தான் போய் வைக்கணுமா, அதுவும் இல்லாமல் ஐசியூக்கு யாரும் தெரியாதவங்களை அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட ராஜராஜன் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, இவங்க சாமி பக்தி உள்ளவங்கன்னு அம்மா சொல்கிறாங்கல்ல, நீயும் இவங்களும் ஒன்றாயிடுவியா, சரி நீங்கள் உள்ளே கூப்பிட்டு போங்கம்மான்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டியும் வந்து அந்த அம்மாவை உள்ளே கூப்பிட்டு போவாங்க. அவங்களும் சாமி பாட்டை எல்லாமே பாடிட்டு ரேவதிக்கு விபூதி வச்சுட்டு இருப்பாங்க. இங்கே அதுக்குள்ளேயே ரோகிணியோட ஃப்ரெண்டு கால் பண்ணிவிட்டு, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்திக்கு இந்த பிளட் குரூப் தான் இருக்குது, ஆனால் நான் அவளுக்கு கால் பண்ணால் நம்பர் ரீச் ஆகலை அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்டே நீ எனக்கு நம்பர் சென்ட் பண்ணு, நான் பேசிக்கிறேன் அப்படின்வாங்க. அவள் ரொம்ப நல்லபடி, கண்டிப்பாக ஃபோன் அட்டன் பண்ணுவா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா, நீ பயப்படாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. ரோகிணியும் உள்ளே ஓடி வந்துட்டு, ரொம்ப சந்தோஷமான விஷயம், என் ஃப்ரெண்டு ஒருத்தி கால் பண்ணாமா, இந்த பிளட் குரூப் இருக்க ஒருத்தவங்கள தெரியுமா, நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்வாங்க. அது கேட்ட கார்த்திக் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டு போயிட்டு கால் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டை தான் காட்டுவாங்க. அவங்க கோவிலில் போயிட்டு ஒரு அம்மன் மாதிரியே உட்காந்து சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. கார்த்திக்கோட ஃபோன் அட்டன் பண்ணிட்டு யார் நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து, என் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு பிளட் தேவைப்படுது, அவங்களோட பிளட் குரூப் உங்களுக்கு தான் இருக்குது, நீங்கள் அவங்களுக்கு வந்து பிளட் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க, உங்களுக்கு யார் என்னோட நம்பர் கொடுத்தாங்க அப்படின்வாங்க. என்னோடய ஒய்ஃபோட அக்கா தான் கொடுத்தாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு மாலான்றவங்க தான் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்வாங்க.
அதை கேட்ட உடனே சரிங்க நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு இவங்க சொல்லும்போது கார்த்திக் வந்து நானே வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புவாங்க. இந்த சந்திரா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக பிளட் கிடைக்க போகிறது கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த ரேவதி மாயா கையில் சாக வேண்டியது, அங்கே தப்பிச்சுட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் சாக போகிறான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கிளம்பும்போது ராஜராஜன் சொல்லுவாங்க, நீ கூட மயிலை கூப்பிட்டு போ அப்படின்வாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வரதுக்காக கிளம்புவாங்க. இங்கே சாமியார் அம்மா பாட்டிக்கிட்ட எந்த ஒரு கவலையும் நீங்கள் பட வேண்டாம், உங்கள் பேத்தி நல்லபடியாக பொழைச்சி வந்து ரொம்ப ஆயுசுக்கு நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ராஜராஜன் கிட்ட நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணு கண்டிப்பாக பொழைச்சி வந்துருவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட பாட்டியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சிவனாண்டி சந்திராவுக்கு கால் பண்ணிவிட்டு அந்த ரேவதி எப்படி இருக்கா, அவள் உயிர் பொழைக்க மாட்டாளே, செத்துருவா தானே அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே சந்திராவும் அவள் சாக வேண்டியவதான், ஆனால் என்ன ஆச்சு தெரியுமா, டாக்டரை வந்து அந்த டிரைவர் பையன் எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டான், அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணால் பொழைச்சிடலான்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவளுக்கு ரொம்ப ரேரான பிளட் குரூப் இருக்கா, அது கண்டிப்பாக கிடைச்சாதான் ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டி, அப்பா அந்த பிளட் குரூப் அவளுக்கு கிடைக்காது, அது ரொம்ப ரேரான பிளட் குரூப் ஆச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட சந்திராவும் ஆமாம் யார் ட்ரை பண்ணியும் கிடைக்கவே இல்லை, ஆனால் எப்படியோ ரோகிணியோட ஃப்ரெண்டு மாறன்றவ மூலயமா வந்து பிளட் கிடைக்க போகுது, அதுக்காக டிரைவரும் இந்த மயிலும் கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டே சிவனாண்டி சந்திரா கிட்ட அந்த பொண்ணு மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிளட் கொடுக்கவே கூடாது, அந்த டிரைவர் பையன் போகிறதுக்கு முன்னாடி நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணை அங்கேருந்து கடத்திட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நேராக மாறி வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணல டிரைவர் ராஜா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவனாண்டி கூட கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே அங்கே போவாங்க.